அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வாஷிங்டன் முருகர் கோவில். இந்த கோவில் எங்க இருக்குன்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். பாத்தீங்கன்னா மேரிலாண்ட்ல இருக்கு இந்த கோவில். இப்ப சம்மர் அப்படின்றதுனால பாத்தீங்கன்னா கோவில்ல நிறைய செடிகள் வச்சிருக்கிறாங்க. கோவிலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பூந்தோட்டமே இருக்கிறது மாதிரி அவ்வளவு பூக்களும் வாழை மரமும் நிறைய வச்சிருக்காங்க. ஆனா நம்ம இப்ப வந்து கோவிலுக்கு சைட்ல இருக்கிற செடிகள் தான் பார்க்க போறோம். இந்த செடிகள் எல்லாம் கோவிலுக்கு உள்ள இருந்தது குளிர்காலத்துல. இப்ப எல்லாரும் இந்த வெயில் காலம் அப்படின்றதுனால நல்லா வெளியில இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே மல்லிகைப்பூ தான். நிறைய மல்லிகைப்பூ செடி இருக்கு. அரளிப்பூ செடி பாருங்க, நல்லா நிறைய மொட்டுக்களோட இருக்கு. கொஞ்சம் மலர்றது மாதிரியும் இருக்கு. நல்லா டார்க் பிங்க் கலர்ல இருக்கு. பக்கத்துல பாத்தீங்களா அடுக்கு மல்லி. இந்த அடுக்கு மல்லி பாத்தீங்கன்னா மலர்ந்துச்சுன்னா அவ்வளோ நிறைய லேயர் லேயரா வச்சு ஒரு ரோஜா பூ மாதிரி அவ்வளோ பெரிய பூவா இருக்கும். பக்கத்துல செம்பருத்தியும் இருக்கு பாருங்க, சிவப்பு நிற செம்பருத்தி. இந்த அடுக்கு மல்லி பாத்தீங்கன்னா நம்மளோட கோவில்லயே பாத்தீங்கன்னா ஒரு இந்த பக்கமும் கொஞ்சம் தள்ளியும் பாத்தீங்கன்னா மொத்தம் 3 செடி இருக்கு. நிறைய பேர் வந்து இந்த அடுக்கு மல்லி செடி வேணும்னு ஆசைப்படுவாங்க, வாங்கணும்னு நினைப்பாங்க. அப்படி வாங்கணும்னு நீங்க விருப்பப்படுறவங்க நர்சரியில போயிட்டு லேயர்டு ஜாஸ்மின் அப்படின்னும் இல்ல கிராண்ட் டியூக் ஜாஸ்மின் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா இங்க USA ல நல்லாவே எல்லார் வீட்லயும் நிறைய வச்சு வளர்க்குறாங்க. நீங்களும் வாங்க நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி சொல்லி கேட்டு வாங்குங்க. வேப்பிலை செடி பாருங்க, இப்பதான் வச்சிருப்பாங்க போல. இன்னும் வேர் பிடிக்கலன்னு நினைக்கிறேன், சோர்வா இருக்கு. ஒன்ஸ் நல்லா வேர் பிடிச்சிருச்சு, அந்த மண்ணுக்குள்ள செட்டில் ஆயிருச்சு அப்படின்னா நல்லாவே வளர்ந்து வரும். கருவேப்பிலை செடி பாத்தீங்களா, செடின்னு சொல்ல முடியாது, மரம் மாதிரி நல்லாவே வளர்ந்துருக்கு. இந்த பக்கமும் நிறைய மல்லிகைப்பூ செடியும் அரளிப்பூவும் இருக்கு. அரளிப்பூல பாத்தீங்கன்னா light pink and dark pink அப்படின்னு 2 கலர் இங்க இருக்கு. வாழை மரம் இருக்கு நிறையா. இவ்வளவு தொட்டியும் பாத்தீங்கன்னா எல்லாம் வெளியில இருக்கு. இனி குளிர்காலம் வந்துச்சுன்னா இவங்க எல்லாம் கோவிலுக்கு உள்ள போயிடுவாங்க. இவங்க எல்லாரையும் உள்ள வச்சு மெயின்டைன் பண்றது எவ்வளவு பெரிய கஷ்டம். எவ்வளவு செடிகள் இருக்கு பாத்தீங்களா. அரச மரம் பாருங்க, இங்க இருக்க வேப்பிலை செடி பாருங்க, நல்லாவே அழகா வளர்ந்து வந்துட்டு இருக்கு, மரமாக போகுது. நல்லா குட்டி குட்டியா அந்த கொழுந்தி இலையெல்லாம் நிறைய வந்திருக்கு. இங்க ஒரு அடுக்குமல்லி இருக்கு. நிறைய செவ்வந்தி பூவும் சாமந்தி பூவும் நிறையவே இருக்கு. இங்க ஒரு பெரிய தொட்டி இருக்கு இல்லைங்களா, இங்க மரம் பாருங்க காஞ்சு போயிருக்கு. ஆனா இந்த தொட்டியில பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு அரச மரம் தான் இருந்தது. நல்லா பெருசா நல்லா தான் இருந்தது. என்னாச்சுன்னு தெரியல, இப்படி காஞ்சு போயிருக்கு. போன முறை நாங்க குளிர்காலத்துல வந்தப்ப கூட பார்த்தா கோவிலுக்கு உள்ள அந்த பெரிய தொட்டியில இருக்க அரச மரம் ரொம்பவே நல்லா இருந்தது. இப்ப காஞ்சு போயிருக்கு பாவம். இந்த பக்கம் இருக்கிறது எல்லாம் தொட்டில வச்சு வளர்க்குற செடிகள் தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா கோவிலுக்கு முன்புறம் பாத்தீங்கன்னா நிலத்திலேயே இன்னும் நிறைய செடிகள் போட்டு ரொம்ப அழகா நிறைய பூக்களோட இருக்கு. நீங்க மேரிலேண்டுக்கு பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா நம்ம முருகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்பவே நல்லா இருக்கு. பக்கத்துலயே பாத்தீங்கன்னா சிவன் விஷ்ணு கோவிலும் இருக்கு, அங்கேயும் போயிட்டு வாங்க. நம்ம சேனல்லையும் அந்த கோவிலை பத்தி நான் வீடியோ இருக்கு, நீங்க செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.